Praise the Lord. யோபு இருபத்தி மூணு பத்தாம் வசனம். நான் போகும் வழியை அவர் அறிவார். என்ன கூறப்பட்டிருக்கு? நம்ம போகிற வழியை யார் அறிவா? இயேசு அறிவார். சரிங்களா? அதை தான் என்ன அப்படி சொல்லியிருக்காரு. ஆனால் மேல ஒரு வசனம் கூறப்பட்டிருக்கு எட்டு ஒன்பதில், நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவர் இல்லை, இடது புறத்தில் போனால் அவர் கிரியை செய்தும் அவரை நான் வந்து பார்க்கல, வலது புறத்தில் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். இது எப்படி? முன்னாக போகிறாரு இல்லையா, பின்னாக போகிறாரு இல்லை, வலது புறத்தில் போகிறாரு இல்லை, இடது புறத்தில் போகிறாரு இல்லை. சரிங்களா? அதை தான் சொல்கிறாரு, அவர் ஒளித்திருக்கிறான்னு சொல்கிறாரு. நம்ம அநேக காரியத்தில் வந்து நம்ம நினைப்போம், எனக்கு தான் இவ்வளோ கஷ்டம், எனக்கு தான் இது எல்லாமே, எனக்கு தான் எனக்கு தான் நீங்கள் சொல்லுவீங்க, கடவுள் என் கூட இருக்காரானே தெரில அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் யோபு வந்து அநேக கஷ்டத்தில் தான் இருந்தார். அவர் வந்து அநேக சோதனை நாட்களில் இருந்தார். சரிங்களா? அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, முன்னாக போகும்போது இல்லை, பின்னாகையும் இல்லை, சைடும் ரைட் சைடும் இல்லை, லெஃப்ட் சைடும் இல்லைங்காரு. ஆனால் அவர் என் என்ன சொல்கிறாரு? ஒளிச்சிருக்காரு, அவர் என் கூட தான் இருக்கார், நான் போகிற வழியே என்ன பண்ணுவார், அவர் பார்த்துட்டு தான் இருக்காருன்னு சொல்கிறாரு. அப்போது ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கார். சரிங்களா? அநேக காரியத்தில் நம்ம வந்து சோர்ந்து போயிருப்பீங்க. எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, எனக்கு தான் இந்த பிரச்சனை. ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, அவர் உங்களை என்ன பண்ணுறாரு தெரியுமா? தோளில் தூக்கி சுமந்துட்டு போகிறார். சரிங்களா? நம்ம தான் தனியாக போகிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தால் கண்டிப்பாக கர்த்தர் உங்களோடு கூட வருவார். சரிங்களா? அவர் உங்களை உங்கள் கூட வரணும். ஸோ கர்த்தர் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் உங்களை தோளில் என்ன பண்ணுறாரு? தூக்கி சுமந்துட்டு போகிறார். சரிங்களா? நேராக நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதிலெல்லாம் அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போது அவர் உங்கள் கூட வர மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் பிரச்சனைகளின் மத்தியில் அவர் என்ன பண்ணுறாரு? உங்கள் கூட தான் வராரு. சரிங்களா? ஆனால் நீங்கள் நடக்கலை, அவர் உங்களை தூக்கி கொண்டு நடக்கிற நடக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் எங்கே போனாலும், நீங்கள் பாதாளத்தில் போய் படுக்க போட்டாலும் நான் அங்கேயும் இருப்பேங்கிறார். அப்போ எங்கே போனாலும் உங்கள் கூட அவர் கண்டிப்பாக வருவார். நீங்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட வருவார்னு சொல்லி விசுவாசிங்க. சரிங்களா? நான் விசுவாசிக்கிறேன். என் கூட நான் எப்படி எந்த கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் என் கூட தான் வராருன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை வந்து அழகாய் நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். God bless you. Great a blessed day. Thank you. Amen.